எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பேச போகிற விஷயம் ஒரு புத்தகத்தை பற்றி. இந்த புத்தகத்தின் தலைப்பு இன்றைய காந்தி. இந்த புத்தகத்தை எழுதிய ஆசிரியர் திரு எழுத்தாளர் ஜெயமோகன் அவர்கள். பதிப்பகம் தமிழினி. நம்ம இந்தியாவில் எத்தனையோ தலைவர்கள் இருந்திருக்காங்க. அந்த காலகட்டத்தில் இருந்த பிரச்சனைகளை மட்டும் அவங்க சிந்தித்து அதற்கான சிறந்த முடிவுகளை எடுத்து மக்களுக்காக முன்வைத்து அதை செயல் வடிவமாக்கியவர்கள். ஆனால் காந்தி அப்படி இல்லை. அவர் எக்காலத்திற்கும் தலைவர். ஏன் அவர் எக்காலத்திற்கும் தலைவர் அப்படின்னா, அவர் காலத்தை தாண்டி சிந்தித்தவர். தன் வாழ்ந்த காலத்திற்கு என்ன தேவை, எப்படி மக்களை முன்னேற்றலாம், என்னென்ன வழிகளில் மக்களை முன்னேற்றலாம் அப்படின்று மட்டும் சிந்திக்காம எதிர்காலத்தை பற்றியும் சிந்தித்தவர். ஒரு விஷயம் இப்போது நடந்தேறினால் அது எதிர்காலத்தில் எப்படி பாதிக்கும் என்று சிந்தித்தவர். ஒரு புதிய போராட்ட முறையை உருவாக்கியவர். எப்படி திருக்குறள் எந்த காலத்திற்கும் எப்போது எடுத்து படித்தாலும் ஒரு அர்த்தத்தை நமக்கு அளிக்கிறதோ, அதே போலத்தான் காந்தியின் கருத்தியலும் காந்தியின் வாழ்க்கையும் காந்தியின் செயல்பாடுகளும். அதனால்தான் அவர் என்றைக்கும் மாணவர். திரு எழுத்தாளர் ஜெயமோகன் அவர்கள் தன் கருத்துக்களை, தன் சிந்தைகளை தினமும் தன் வலைப்பதிவில் வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார். அந்த கருத்துக்கள் மீது வாசகர்கள் விவாதிக்கிறார்கள், அவருடன் உரையாடுகிறார்கள். அப்படித்தான் காந்தியை பற்றிய கருத்தியல் அவர் வெளியிட்ட போது அதன் மீது உரையாடலும் விவாதங்களும் எழுந்தன. தொடர்ந்து வாசகர்கள் அவரை கேள்வி கேட்டுக்கொண்டே இருந்தார்கள் காந்தியை பற்றி. எண்ணற்ற அவதூறுகள், பொய் பிரச்சாரங்கள், வதந்திகள், காந்தியை பற்றிய தவறான புரிதல்கள் மக்களிடையே இருக்கிறது. அதை சார்ந்தே கேள்விகளும் அவருக்கு வந்து கொண்டே இருந்தன. அந்த கேள்விகளுக்கு அவர் அளித்த பதில்கள் இன்று நமக்கு புத்தகமாக வந்திருக்கிறது. இந்த புத்தகம் காந்தியை பற்றிய வரலாற்றை கூறுவது அல்ல. இது காந்தியின் மீது அறிவுபூர்வமாக நடத்தப்பட்ட ஒரு விவாதத்தின் தொகுப்பு எனலாம். காந்தி அப்படின்ற பெயரை கேட்டாலே நம் மனசுல பழமை, அது முடிந்து போன கதை அப்படின்ற ஒரு எண்ணம் தான் எல்லோருக்கும் உருவாகும். ஆனால் காந்தி ஒரு நவீன சிந்தனையாளராக இன்று முன்னெடுக்கப்படுகிறார். இந்த புத்தகத்தோட பொருள் அடக்கத்தை பார்த்தா இந்த புத்தகம் 3 பகுதிகளாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. முதல் பகுதி காந்தியின் ஆளுமை, இரண்டாவது பகுதி முழுக்க அரசியலை பற்றி பேசுகிறது, மூன்றாவது பகுதி காந்தியின் தரிசனங்களை பற்றி பேசுகிறது. பகுதி 1 காந்தியின் ஆளுமை. இதுல முதலாவது கட்டுரை காந்தியின் எளிமையின் செலவு. காந்தியே எளிமையா இருந்தார். இது ஒரு முக்கியமான கேள்வி. அந்த எளிமை என்ற கருத்தாக்கத்தை அவர் எந்த பின்புலத்தில் இருந்து பெற்றார்? காந்தி ஒரு ஏழையா பிறக்கல, ஒரு செல்வந்தராக தான் பிறந்தார். அவர் எப்படி எளிமையை நோக்கி சென்றார்? அதற்கான பதில் இந்த கட்டுரையில் இருக்கு. காந்தி 3ஆம் வகுப்பில் பயணம் செய்ய ஆகும் செலவிற்கு 50 பேர் முதல் வகுப்பில் பயணம் செய்யலாம் என்று சரோஜினி நாயுடு ஒரு முறை சொல்லியிருக்கிறார்.
இது போன்ற எண்ணற்ற விமர்சனங்கள் காந்தியின் எளிமை பற்றி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த விமர்சனங்கள் எந்த சூழலில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்று ஆராய்ந்து பார்த்தால் காந்தியின் எளிமையின் வலிமை நமக்கு புரியும். காந்தி போராடிய காலகட்டத்தில் இந்தியா எண்ணற்ற குறுநில மன்னர்களாலும் வைஸ்ராய்களாலும் ஆளப்பட்டு கொண்டிருந்தது. ஒரு தலைவன் என்றாலே, ஒரு மன்னன் என்றாலே ஒரு பகட்டுடன் இருக்க வேண்டும் என்று நம் மனதில் ஆழ்ந்து பதிந்துவிட்ட ஒன்று. காந்தியின் எளிமைத்தான் முதல் முதலில் அனைவருக்கும் சொல்லியது, எளிய மக்களின் நாடு இது என்று. இனி எளிய மக்கள்தான் இந்த நாட்டை ஆள வேண்டும் என்று காந்தியின் எளிமை கூறியது. காந்தியின் எளிமை என்பது ஒரு வெளிப்பாடு, அது ஒரு கருத்தியல். காந்தி ஒவ்வொரு முறையும் வார்த்தைகளால் தன் கருத்தியலை மக்கள் மனதில் பதிய வைத்தவர் அல்ல, தன் அன்றாட வாழ்க்கை மூலம் அதை வாழ்ந்து காட்டி மக்களிடம் கொண்டு சென்றார். அந்த எளிமைதான் காங்கிரசுக்கு 4.5 லட்சம் முழு நேர தொண்டர்களை உருவாக்கி கொடுத்தது. அந்த 4.5 லட்சம் தொண்டர்கள் தான் மாதம் 8 அணாவை பெற்றுக்கொண்டு ஊர் ஊராகச் சென்று அரசியலையும் கருத்தியலையும் காங்கிரஸையும் பரப்பினார்கள். அந்த 4.5 லட்சம் தொண்டர்களிலிருந்து தான் மாபெரும் தலைவர்கள் உருவாகி வந்தார்கள். இலக்கியத்தில் மேதைகள் உருவானார்கள். அரசியலை இந்தியாவின் கடைக்கோடி மக்களுக்கும் நடந்தே கொண்டு சென்று சேர்த்தார்கள். 1946 வரையில் கூட இந்தியா முழு சுதந்திரம் அடையும் என்று நேருவும் பட்டேலும் நம்பவில்லை. நம் கையில் அளவிலா அதிகாரம் வந்து சேரும் என்று கூட அவர்கள் நம்பவில்லை. அப்படி அதிகாரம் வந்து சேர்ந்த உடனேயே அவர்கள் பகட்டை நோக்கி நகரத் தொடங்கினார்கள். இந்தியா சுதந்திரம் அடைந்த பின்பு சரோஜினி நாயுடு உத்தரப்பிரதேசத்தின் கவர்னர் ஆனார். அதன் பின் வைஸ்ராய்கள் பயணம் செய்கின்ற உயர்தர சொகுசு ரயிலில் சிம்லாவுக்கு பயணம் சென்றார். அப்போது இந்த கேள்வி அவரிடம் கேட்டப்பட்டது. காந்தி 3ஆம் வகுப்பில் இந்தியா முழுவதும் பயணம் செய்தார், நீங்கள் சொகுசு ரயிலில் சிம்லாவுக்கு வந்திருக்கிறீர்கள் என்று. அப்பொழுது சரோஜினி நாயுடு கூறினார், காந்தி 3ஆம் வகுப்பு பயணம் செய்வதற்கு ஆகின்ற செலவிற்கு 50 பேர் முதல் வகுப்பில் பயணம் செய்யலாம். ஆமாம், காந்தி 3ஆம் வகுப்பில் பயணம் செய்தார். அதே நேரத்தில் அவருக்கு பாதுகாப்பிற்காக எண்ணற்ற காங்கிரஸ் தொண்டர்களை பட்டேல் அவர்கள் அதே 3ஆம் வகுப்பில் பயணம் செய்ய வைத்தார், காந்திக்கு பாதுகாப்பாக. ஏன் காந்திக்கு பாதுகாப்பு தேவை? காந்தியின் எளிமை என்பது அப்போது ஆண்டு வந்த குறுநில மன்னர்கள் வைஸ்ராய்களின் பகட்டுக்கு வைக்கப்படுகின்ற வேட்டு என்று அவர்கள் உணர்ந்திருந்தார்கள். ஆதலால் அவர்கள் காந்தியை தாக்கக்கூடும் என்ற அச்சம் பட்டேலுக்கு இருந்தது. இப்படி காந்தியின் மீதும் காந்தியின் கருத்துக்களின் மீதும் வைக்கப்படுகின்ற குற்றச்சாட்டுகளுக்கு வரலாற்று பின்னணி கொண்டு மிகச்சிறந்த விளக்கங்களை அளிக்கின்றது இந்த புத்தகம். இதே போல மோகன்தாசும் மகாத்மாவும் என்ற தலைப்பு, காந்தி மகாத்மா என்று முதலில் அழைத்தது யார்?
அது எப்படி பரவிற்று, காந்திக்கு அந்த மகாத்மா என்ற அடைமொழி பிடித்திருந்ததா இல்லையா என்ற கேள்விகளுக்கு விடையளிக்கின்றது. காந்தி என்ற பனியா என்ற தலைப்பின் கீழ் காந்தி ஒரு பனியாவாக செயல்பட்டார் என்ற அவதூறுக்கு விடையளிக்கக்கூடிய கட்டுரையாக அமைந்திருக்கிறது. காந்தியும் காமமும் என்ற தலைப்பின் கீழ் காந்தி தம்முள் எழும் காமத்தின் மேல் செய்த ஆராய்ச்சியையும் அதன் விளைவுகளையும் பற்றியும் இந்த கட்டுரை விளக்குகிறது. இதே பகுதியில் காந்தியின் பிள்ளைகள் என்ற தலைப்பில் ஒரு கட்டுரை இருக்கிறது. காந்தியின் 4 பிள்ளைகளை பற்றிய விரிவான ஒரு தொகுப்பை அளிக்கின்றது. அதேபோல பகுதி 2 அரசியல் பற்றி விரிவாக பேசுகிறது. இதில் வெறுப்புடன் உரையாடுதல் என்ற கட்டுரை, காந்தியின் வழி என்ற கட்டுரை, காந்தியின் பிழைகள் என்ற கட்டுரை, ஹிட்லரும் காந்தியும், சேகுவராவும் காந்தியும், காந்தியின் துரோகம், காந்தியும் சாதியும், காந்தியும் இந்தியும், காந்தியும் தலித் அரசியலும், காந்தியும் பிற்படுத்தப்பட்டோரும், வைக்கம் போராட்டம் என்று காந்தியின் அரசியல் நிலைப்பாடுகளை விரிவாக அலசுகிறது. இதில் முக்கியமான கட்டுரையாக காந்திக்கும் அம்பேத்கருக்கும் நிகழ்ந்த வரலாற்று நிகழ்வுகளை வெகுவாக அலசி தலித் அரசியலில் காந்தி மீது வைக்கப்படுகின்ற அனைத்து குற்றச்சாட்டுகளையும் அவதூறுகளையும் விரிவாக அலசி அதில் வரலாற்று பின்னணியில் விளக்கம் அளிக்கின்றது. பகுதி 3 தரிசனத்தில் காந்தியும் தொழில்நுட்பமும், காந்திய மருத்துவம், காந்திய தேசியம், காந்தியின் கிராம சுயராஜ்யம் என்ற தலைப்புகளில் கட்டுரைகள் விரிவாக இருக்கின்றன. இதில் எனக்கு பிடித்த முக்கியமான கட்டுரை என்பது காந்தியும் தொழில்நுட்பமும். காந்தி எப்போதுமே தொழில்நுட்பத்தை சந்தேகத்துடன் தான் பார்த்தார். ஒரு தொழில்நுட்பம் வந்து மனிதனின் தேவைக்கு அதிகமாக உற்பத்தி செய்து அதை விளம்பரங்களின் மூலம் மக்களின் தலையில் கட்டி அவர்களின் வாழ்வியலை முற்றுமாக பாதிக்கும் என்பதை காந்தி வெகுவாக அறிந்திருந்தார். உலகத்தில் ஒரு சிலர் மட்டும் நன்றாக சுகபோகமாக வாழ இந்த தொழில்நுட்பம் உலக இயற்கையின் பெரும் பகுதியை அழித்துவிடும் என்று காந்தி அஞ்சினார். ஆம், அதுதான் இப்போது நடந்து கொண்டிருக்கின்றது. தொழில்நுட்பம் என்பது எப்படி அமைய வேண்டும் என்று காந்தி எதிர்பார்த்தார் என்று இந்த கட்டுரை ஆழமாக விரிவாக அலசுகின்றது. பொதுவாக ஒரு தனிநபரை பற்றி ஒரு புத்தகம் என்றால் அந்த தனிநபரின் துதிப்பாடல் புத்தகமாகவே இருக்கும். ஆனால் இன்றைய காந்தி என்ற இந்த புத்தகம் காந்தியின் அனைத்து பக்கங்களையும் விரிவாக அலசுகிறது. ஒரு வரலாற்று மனிதரை, ஒரு மாபெரும் தலைவரை எப்படி அணுக வேண்டும் என்று இந்த புத்தகம் தெளிவாக நமக்கு உரைக்கின்றது. சமூகத்தின் மீது வெகுவாக அக்கறை கொண்ட ஒவ்வொரு இளைஞர்களும் இந்த புத்தகத்தை கண்டிப்பாக படிக்க வேண்டும்.
நாம் இன்று வாழுகின்ற சூழல் எப்படி உருவாகி வந்தது, அதன் வரலாற்று பின்னணி என்ன என்பதை பற்றி தெளிவாக நாம் உணர்ந்து கொள்ள இந்த புத்தகம் ஒவ்வொருவருக்கும் முக்கியமான புத்தகம். இந்த புத்தகத்தை அறிமுகம் செய்வதில் இந்த கிராமத்தான் பெருமை அடைகின்றான். நன்றி, வணக்கம்.